இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு 1936ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் சென்னை மாகாணத்தில் ஜில்லா போர்டு தேர்தல் அறிவித்து இருந்தனர். அப்போது நமக்கு உள்ளாட்சி தேர்தல் இப்போது நடப்பது போல் அப்போது பிரிட்டிஷ்காரர்கள் காலத்தில் ஜில்லா போர்டு தேர்தல் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சி சார்பாக பல இடங்களில் தங்கள் பிரதிநிதிகளை தேர்தலில் நிற்க வைத்தனர். காங்கிரஸ் கட்சி அந்த காலகட்டத்தில் சுதந்திரத்துக்கு பாடுபட்ட கட்சியாக, நேர்மையான தலைவர்கள் இருந்த கட்சியாக, மக்களுக்காக நல்ல விஷயங்களுக்காக போராடக்கூட கட்சியாக இருந்தது. அப்போது சத்தியமூர்த்தி, முத்துராமலிங்க தேவர் போன்ற பெரும் தலைவர்கள் இருந்தனர். காங்கிரஸ் சார்பாக பல இடங்களில் வேட்பாளர்களை நிறுத்தினர். அப்போது முதுகுளத்தூர் பகுதியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் காங்கிரஸ் கட்சி சார்பாக நிறுத்தப்பட்டார். தேவர் வேட்பாளராக போட்டியிட்ட முதல் தேர்தல் இதுதான். தான் நிற்கும் பகுதியில் மட்டும் பிரச்சாரம் செய்யாமல் காங்கிரஸ் பிரமுகர்கள் போட்டியிடும் மற்ற எல்லா பகுதிகளுக்கும் சென்று தேவர் பிரச்சாரம் செய்தார். தேவரின் தீவிர பிரச்சாரத்தால் காங்கிரஸ் கட்சி பெரும் வெற்றியை பெற்றது. தேவர் அவர்கள் நின்ற தொகுதியிலும் வெற்றி பெற்றார். காங்கிரஸ் ராமநாதபுரத்தில் வெற்றி பெற்றதற்கு தேவரின் பிரச்சாரம் முக்கிய பங்கு வகித்தது. அப்போதைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் சத்தியமூர்த்தி காங்கிரசின் வெற்றிக்கு தேவரின் துடிப்புமிக்க பிரச்சாரமும் மக்கள் அவர் மீது வைத்திருக்கும் அபிமானம்தான் காரணம். அவர் செய்த பணி காங்கிரஸ் கட்சி என்றும் மறக்காது என்று மாபெரும் தலைவர் சத்தியமூர்த்தி அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டினார். அந்த அளவிற்கு மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவராக 1936 காலகட்டத்திலேயே முத்துராமலிங்க தேவர் விளங்கினார். ஜில்லா போர்டு தேர்தலில் வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் தங்களுக்கான தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். பெரும்பாலான உறுப்பினர்கள் தேவர்தான் ஜில்லா போர்டு தலைவராக வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் காங்கிரஸ் மேலிடத்தின் செல்வாக்கு பெற்ற சுப்பராயன் ராஜபாளையத்தை சேர்ந்த PS Kumaraswamy ராஜாவை தலைவராக்க வேண்டும் என்றார். தேவருக்கு எந்த பதவி மேலும் ஆசை இல்லை. ஆனால் அப்போது தேவர் நினைத்திருந்தால் ஜில்லா போர்டு தலைவராகவும் ஆயிருக்கலாம். அது மட்டுமில்லாமல் கட்சியின் முடிவுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று நேர்மையுடன் நினைத்தார். அதனால் தேவரே குமாரசாமியின் பெயரை தலைவர் பதவிக்கு முன்மொழிந்தார். காங்கிரஸ் உறுப்பினர்கள் பலரும் தேவரின் பெருந்தன்மையை பாராட்டினார்கள். அந்த காலகட்டத்தில் ஜஸ்டிஸ் கட்சி தான் தமிழகத்தில் செல்வாக்கு பெற்ற பெரிய கட்சியாக விளங்கியது. அந்த ஜஸ்டிஸ் கட்சி ஆங்கிலேயருக்கு அடிபணிந்து அவர்களுக்கு சாமரசம் வீசும் கட்சியாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் பெரும் பெரும் ராஜாக்கள், ஜமீன்தார்கள் ஆங்கிலேயர்களுக்கு பயந்து அந்த கட்சியில் இருந்து ஆங்கிலேயருக்கு ஆதரவு நிலையில் இருந்தனர். ஆங்கிலேயர்களை எதிர்த்து சுதந்திர வேட்கையோடு தேர்தலை சந்தித்த கட்சிதான் காங்கிரஸ். அப்போது இருந்த தலைவர்களும் ஆக்கப்பூர்வமான தலைவர்களாக இருந்தார்கள். அப்படி ஆங்கிலேயர்களின் ஆதரவு பெற்ற ஜஸ்டிஸ் கட்சியை எதிர்த்து தேவர் பிரச்சாரம் செய்து முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்றார். அவர் வெற்றி பெற்றது மட்டுமில்லாமல் அவர் பிரச்சாரம் செய்த அத்தனை தொகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களை வெற்றி பெற செய்தார். அந்த அளவுக்கு அப்போது செல்வாக்கு இருந்தது. அவர் நினைத்திருந்தால் அப்போதே தலைவராக ஆயிருக்கலாம். ஆனால் அந்த பதவி ஆசை கூட அவருக்கு இல்லை. அதே போன்று கட்சி கட்டுப்பாட்டை மீறியதில்லை. எந்த நேரத்திலும் எப்போதுமே அந்த நேர்மை, தூய்மை என்பதை விட்டு கொடுக்காத ஒரு வைராக்கியமான தலைவராக இவர் வாழ்ந்திருக்கிறார் என்பதுதான் வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. அது மட்டுமல்லாமல் ஒரு தேர்தலில் ஒரு தொகுதியில் வெற்றி பெறுவது அவ்வளவு எளிதல்ல. ஒரு சமூகம், ஒரு மதம் மட்டுமே வாக்களித்து அவர்களை வெற்றி பெற செய்ய முடியாது. அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மத மற்றும் சமுதாய ஜாதி ஜனங்களின் ஒட்டுமொத்தம் வாக்குகள் விழுந்தால்தான் ஒரு வேட்பாளரால் வெற்றி பெற முடியும். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் வாக்குகளை மட்டும் வைத்து வெற்றி பெற முடியாது. அப்படி என்றால் முதல் தேர்தலிலே 1936 தேவர் அவர்கள் மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறார் என்றால் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே அவருக்கு அனைத்து சமுதாய மக்களும், அனைத்து மத மக்களும், அனைத்து இன மக்களுமே அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஆதரவாக இருந்திருக்கார்கள் என்றுதான் இந்த வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. அதேபோன்று தேவர் அவர்களும் எல்லா சமுதாய மதங்களுக்கும் பொதுவானவராக இருந்து ஒரு தேசிய தலைவராகத்தான் தன்னுடைய வாழ்க்கையை அவர் தொடங்கியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சி ஒரு தேசிய கட்சி, விடுதலைக்காக அந்த காலகட்டத்தில் போராடிய கட்சி. அந்த கட்சியில் அவர் இருந்த காலத்தில் விடுதலை வேட்கையுடன் பல போராட்டங்களையும் அவர் சந்தித்திருக்கிறார். அந்த தொகுதியில் அவரை நிப்பாட்டும் போது அவர் யார் என்று தெரிந்தால்தான் அந்த பகுதி மக்கள் ஓட்டு போடுவார்கள். அந்த காலகட்டத்தில் அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய ஜஸ்டிஸ் கட்சியை எதிர்த்து, அதுவும் ராஜாக்கள் கட்சி, ஜஸ்டிஸ் கட்சியில் ராமநாதபுரம் ராஜாவும் இருக்கிறார், ராஜாக்களை எதிர்த்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வாக்களித்திருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் சுதந்திரத்திற்காக மிகப்பெரிய அளவில் தென் மாவட்டங்களில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து குரல் கொடுத்த ஒரு ஆக்கப்பூர்வமான தலைவராக அப்போது மக்கள் மத்தியில் பிரபலமடைந்தவர்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பது இதன் சான்றுகள் மூலம் அறிய முடிகிறது. அதுவும் முதுகுளத்தூர் தொகுதி போன்ற தொகுதிகளில் அனைத்து இன மக்களும் அதிகமாக இருக்கிறார்கள். குறிப்பாக முக்குலத்தோர் மக்கள், தேவேந்திரகுல வேளாளர் மக்கள், இஸ்லாமிய மக்கள், யாதவர்கள், நாடார்கள் போன்று அனைத்து சமூகத்திலும் பெரும் சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அப்படிங்கிற போது இதில் ஒரு சமுதாயத்தின் ஆதரவு இல்லாட்டால் கூட அந்த தொகுதியில் வெற்றி பெறுவது மிகவும் கடினம். இந்த சூழ்நிலையில்தான் 1936இல் தான் போட்டியிட்ட முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று அவர் அரசியலில் மிக பெரும் தலைவராக நிரூபித்தார். அதேபோன்று தனக்கு வந்த தலைவர் பதவியையும் நிராகரித்தார். அந்த காலகட்டத்தில் காமராஜர் போன்றவர்களெல்லாம் சாதாரண தொண்டர்களாகத்தான் இருந்தார்கள். அவருக்கு முன்பே முத்துராமலிங்க தேவர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றிருக்கிறார். தலைவராகவும் உயர்ந்திருக்கின்றார். அவருக்கென கூட்டம் கூடியிருக்கிறது, மக்கள் திரண்டிருக்கிறார்கள். ஒரு கட்சியை வளர்ப்பதற்கான அனைத்து கெப்பாசிட்டியும் அவரிடம் இருந்திருக்கிறது. அதுவும் தொழில்நுட்பம் இல்லாத அந்த காலகட்டத்தில். இப்போதாவது ஒரு பேச்சு அரசியல் சம்பந்தமாகவோ சமூகம் சம்பந்தமாகவோ பேசினால் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், யூடியூப் என்று தொழில்நுட்பங்கள் இருக்கிற காலத்தில் உடனே உலகத்தில் போய் சேர்ந்துவிடும். ஆனால் அந்த காலத்தில் அந்த அடிப்படை வசதிகள் இல்லாத போது கூட தன்னுடைய பேச்சை கேட்பதற்காக மக்களை ஈர்த்தவர் அவர். ஒரு மேடையில் பேசுகிறார் என்றால் 3 மணி நேரம் பேசி உலக அரசியல் முதல் உள்ளூர் அரசியல் வரை அத்தனையும் நேர்மையுடன் பேசி மக்களை ஈர்த்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பதும், அதன் மூலம் அனைத்து சமூக மக்களின் செல்வாக்கை பெற்று ஒரு தேசிய தலைவராக உயர்ந்து நின்றார் என்பதும், அதற்கு 1936இல் நடைபெற்ற முதல் தேர்தல் அஸ்திவாரமாக இருந்து அதில் வெற்றி பெற்று தன்னை ஒரு மாபெரும் தலைவராக நிரூபித்தார் என்பதும், குறிப்பாக தேசிய கட்சி சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்று தன்னை ஒரு தேசிய தலைவராக நிரூபித்தவர்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்.